ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோல என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். வெற்றி மாசா களத்துல இறங்கிட்டார் தான் சொல்லணும். சிவராமனை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன், கண்டிப்பா அவங்கள பிடிச்சு அவங்களுக்கு நான் தண்டனையை வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி கிளம்பிடுறாரு. மகேஷ்க்கு வெற்றி பண்றதெல்லாம் பார்க்க பார்க்க செம்ம கோவம் வருது. இவன் என்ன என்னமோ இவனோட அப்பன் செத்து போன மாதிரி ரொம்ப தான் குதிச்சுக்கிட்டு இருக்கான். என்னை மீறி உன்னால எதுவுமே செய்ய முடியாது. இந்த மகேஷை நீ யாரை நினைச்சுக்கிட்டு இருக்க? அப்படி நீ உண்மையை கண்டுபிடிச்சாலும் அதை நான் தடயமே இல்லாம அழிச்சிருவேன். என்ன உன் மாமா கிட்ட நீ சபதம் விடுறியா? என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனா கண்டிப்பா நீ இதுல தோத்து தான் போக போற வெற்றி. இந்த மகேஷ் கிட்ட மோதணும் நீ நினைச்சுக்கிட்டல, பாரு உனக்கு என்னெல்லாம் நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து மனசுலயே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம முருகன் வந்து வெற்றி கிட்ட சொல்றாங்க, என்னால கண்டிப்பா அந்த ரவுடிங்களை அடையாளம் காட்ட முடியும். எங்க அப்பாவை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவனை நான் எப்படி மறப்பேன்? நானும் ஸ்டேஷனுக்கு வரேன் வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி கூட முருகனும் ஸ்டேஷனுக்கு போறாங்க. அப்போ வெற்றி வந்து துளசியை பார்த்துட்டு இருக்காங்க. துளசி கேக்குறாங்க, என்னாச்சு வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது வெற்றி சொல்றாங்க, மேடம் நீங்களும் என் கூட வந்தா கொஞ்சம் எனக்கு ஆறுதலா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ துளசியும் வெற்றி கூட கிளம்பிடுறாங்க. அப்போ லக்ஷ்மி சொல்றாங்க, நீங்க எல்லாருமே போறீங்க, நானும் வரேனே அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி அவங்க கூட வராங்க. அப்போ முருகன் சொல்றாங்க, வேண்டாமா, இப்பதான் அப்பாவுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, அந்த ரவுடிங்க உங்களை ஏதாவது பண்ணா அதை என்னால தாங்கவே முடியாது, நீங்க வீட்லயே இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு வெற்றியும் சொல்றாங்க, ஆமா அத்தை, முருகன் அண்ணன் சொல்றதும் கரெக்டு தான், நீங்க வீட்லயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே கிளம்பிடுறாங்க. இதை பார்த்ததுமே மகேஷ்க்கு கையும் ஓடல காலும் ஓடல. இவங்க பின்னாடியே போயிட்டு இவங்க அப்படி என்னத்தை தான் கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு இவங்களுக்கு தெரியாம பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. அப்போ அஞ்சலி கேக்குறாங்க, நீங்க எதுக்காக மகேஷ் போறீங்க? என்ன அஞ்சலி, வெற்றி எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு போறாருல, அவர் எப்படி எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறார் சொல்லிட்டு நானும் கூட இருந்தே பாக்குறேனே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கிட்ட சொல்றாங்க. அதுக்கு அஞ்சலி சொல்றாங்க, இல்ல எனக்கு புரியல, நீங்க அப்பாவை சாகடிச்சவங்களை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மகேஷ் சொல்றாங்க, என்ன அஞ்சலி, என்னைய அந்த அளவுக்கு மோசமானவன்னு நினைச்சுக்கிட்டியா? நான் வந்து இப்பயும் சொல்றேன், நீ நினைக்கிற அளவுக்குலாம் நான் கெட்டவன் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நாடகம் ஆடுறாங்க. அப்போ அஞ்சலி சொல்றாங்க, ஆமா இப்படி பேசி பேசி தானே என்னைய நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு மகேஷ்க்கு செம்ம கடுப்பா இருக்கு. என்ன வெற்றி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், நான் கூட இதை லேஸ்ல விட்டுருவான்னு பார்த்தா இவன் ரொம்ப தான் மும்மரமா இறங்கி எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கானே, சீக்கிரம் நம்ம பசங்க கிட்ட சொல்லி அலர்ட்டா இருக்க சொல்லுவான் அப்படின்ட்டு அந்த ரவுடிங்களுக்கெல்லாம் கால் பண்றாங்க. அப்போ மகேஷ் சொல்றாங்க, இங்க பாருடா, இந்த கேஸ் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிடுச்சு, கண்டிப்பா போலீஸ் வந்து உங்களை தேடி வருவாங்க, இந்த ஊர்லயே நீங்க இருக்கக்கூடாது, எங்கேயாவது தலைமறைவா போய் இருந்துருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த ரவுடிங்லாம் சொல்றாங்க, என்ன சார் திடுதிப்புன்னு எங்களை ஊரை விட்டு போக சொன்னா நாங்க அப்படி எங்க தான் போவோம், எங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, நான் எவ்வளவு வேணாலும் பணம் தரேன், ஆனா அவங்க கண்ணுல மட்டும் மாட்டாம எஸ்கேப் ஆயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்களை வார்ன் பண்ணிடுறாங்க. இந்த சைடு வெற்றி முருகனை கூப்பிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. அங்க போயிட்டு போலீஸ் வந்து அசால்ட்டா இருக்கிறத பார்த்து நம்ம வெற்றிக்கு ரொம்பவே கோவம் வருது. என்ன சார் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு நாள் ஆச்சு, நீங்க எதுவுமே ஆக்ஷன் எடுக்காம இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு அந்த அதிகாரி சொல்றாங்க, என்னப்பா நீ கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு நாள் தானே ஆச்சு, அதுக்குள்ள நாங்க எப்படி கொலைகாரங்களை கண்டுபிடிக்க முடியும், கொஞ்சம் எங்களுக்கு டைமை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு வெற்றி சொல்றாங்க, இங்க பாருங்க சார், இறந்து போனது என்னோட மாமனாரு, அவரை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவங்களை கண்டிப்பா நான் சும்மாவே விட மாட்டேன், அவங்களுக்கு சீக்கிரமா தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த அதிகாரி சொல்றாங்க, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான்ப்பா, அதுக்குன்னு எங்களுக்கு நிறைய வேலை இருக்காதா, எல்லாமே டக்கு டக்குன்னு பாக்கணும்னா எப்படி, எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க தானே கேட்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வெற்றி சொல்றாங்க, நான் சொல்ற மாதிரி நீங்க ஒரு ஐடியாவை கேக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு அந்த அதிகாரி சொல்றாங்க, நீங்க பாருங்க சார், நாங்க இங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோமா இல்ல நீங்க இங்க வேலை பாக்குறீங்களா, என்னமோ நீங்க ஐடியா கொடுத்துதான் நாங்க கண்டுபிடிக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே வெற்றி வந்து சொல்றாங்க, என்ன சார் நான் யாருங்கிறது மறந்து போயிடுச்சா, நான் என்ன உங்ககிட்ட கேட்டேன், சீக்கிரமா அந்த கொலைகாரங்களை கண்டுபிடிங்க தானே கேட்டேன் அப்படின்னு சொல்லும் போது நம்ம வெற்றியை பார்த்தா அந்த அதிகாரி பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் மகேஷ் வந்து ஸ்டேஷனுக்கு வெளியே இருந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம மகேஷ்க்கு ஒரு ஒரு விஷயம் நடக்கிறத பார்க்கும்போது அப்படியே பகீர்னு இருக்கு. எங்கடா வெற்றி சீக்கிரமா கொலைகாரனை கண்டுபிடிச்சிருவானோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே தான் இருக்காங்க. இந்த சைடு கொலைகாரனோட போட்டோ எல்லாத்தையுமே ஒரு ஃபைல் மாதிரி வச்சிருப்பாங்க போல, அந்த ஃபைலை தூக்கி போடுறாங்க அந்த அதிகாரி. இந்த போட்டோல இருக்கிற யாரையாவது உங்களுக்கு தெரியுமான்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரி சொல்ல, இதை கேட்ட வெற்றி முருகன் கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க முருகன், இந்த கொலைகாரங்களை கண்டுபிடிக்கிறது உங்க கையில தான் இருக்கு. இந்த போட்டோவெல்லாம் பார்த்துட்டு இதுல யாரு உங்களையும் உங்க அப்பாவையும் துரத்துனாங்க, எதுக்காக உங்களை துரத்துனாங்க அப்படின்றத கண்டுபிடிக்கணும்னா அது உங்களோட வார்த்தையில தான் இருக்கு. நீங்க இந்த போட்டோவெல்லாம் பார்த்துட்டு யாரு என்னன்றத சொல்லுங்க, அடுத்து எல்லாத்தையுமே இந்த அதிகாரிங்க பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வெற்றி சொல்றாங்க. இதை கேட்ட முருகனும் அந்த போட்டோஸ் எல்லாம் ஒண்ணு ஒன்னா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் மகேஷ் வந்து நோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முருகன், நீ மட்டும் யாரையாவது ஆள் காட்டி கொடுத்துட்ட அவ்வளவுதான், அடுத்த நிமிஷம் நானே உன்னைய போட்டு தள்ளிடுவேன் அப்படிங்கிற மாதிரி மகேஷ் வந்து வெளியில நின்று பாத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த சைடு நம்ம முருகன் வந்து ஒரு போட்டோவை பார்த்துட்டு அக்யூரேட்டா அந்த ரவுடி மாதிரி தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வெற்றி கிட்ட சொல்றாங்க. யார் இவரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரி கிட்ட அந்த போட்டோவை காட்டுறாங்க. எனக்கு நல்லா தெரியும் சார், இவன் தான் எங்களை துரத்திட்டு வந்தது, அது மட்டும் இல்லாம என்னைய தண்டவாளத்துல கையை காலை பிடிச்சு கட்டி போட்டு ட்ரெயின் வரப்ப என்னைய சாகடிக்க பார்த்தது, அதுல காப்பாத்த போய் தான் எங்க அப்பா எங்களை விட்டுட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி முருகன் வந்து அவங்களோட பாஷையில சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட அந்த அதிகாரியும் அந்த அக்யூஸ்டோட டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்றாங்க. இதை கேட்ட வெற்றி வந்து, நீ இங்கதான் இருக்கியாடா, உன்னைய நான் சும்மா விட மாட்டேன், உன்னைய பிடிச்சாதான் உனக்கு பின்னாடி யார் இதெல்லாம் பண்ண சொன்னாங்கிறது தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியும் அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு முருகனை கூப்பிட்டுட்டு போறாங்க.
முருகன், நீங்க இந்த கொலையாளிய அடையாளம் காமிச்சிருக்கீங்க, ஆனா நீங்க கொஞ்ச நாளைக்கு வெளியில எங்கேயுமே போகாதீங்க, கண்டிப்பா உங்களோட உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முருகன் கிட்ட சொல்றாங்க. அதுக்கு முருகன் சொல்றாங்க, பரவாயில்ல, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, எங்க அப்பாவை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவனை சும்மாவே விடக்கூடாது, எப்படியாவது அவனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி கிட்ட முருகன் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட வெற்றி வந்து, அதெல்லாம் கரெக்ட் தான், கண்டிப்பா உங்க அப்பாவை கொண்டவனை நான் சும்மா விடவே மாட்டேன், ஆனா உங்களோட உயிருக்கு ஆபத்து இருக்கே, நீங்க பாதுகாப்பா இருந்தா தானே உங்களுக்கு நல்லது, உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா ரேவதியை நினைச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு முருகன் கிட்ட வெற்றி சொல்றாங்க. வெற்றியோட பேச்சை கேட்டுட்டு முருகனும் வீட்டுக்கு போயிடுறாங்க. மகேஷ்க்கு இங்க செம்ம கோபம் வருது. வெற்றி, நீ ரொம்ப எல்லை மீறி போய்கிட்டு இருக்க, நீ யார்கிட்ட மோதுற தெரியுமா? இந்த மகேஷ் கிட்ட மோதி யாருமே ஜெயிச்சது கிடையாது. நீ என்ன அந்த அக்யூஸ்ட் தானே கண்டுபிடிச்சிருக்க, அவன் இந்த ஊர்ல இருந்தா தானே அவன் மாட்டுவான், அவன் இந்த ஊர்லயே இருக்க மாட்டான், நீ எப்படி கண்டுபிடிக்கிறன்னு பாப்போம் அப்படிங்கிற மாதிரி மகேஷ் வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு அங்க அடைச்சு வச்சிருக்க முருகனோட அம்மா கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. முருகனோட அம்மாவை பார்த்துட்டு பயங்கரமா சிரிக்கிறாங்க மகேஷ். முருகனோட அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியல, எதுக்காக இவன் இப்படி சிரிக்கிறான், ஒருவேளை முருகனை ஏதாவது பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமா பயப்படுறாங்க. அப்போ மகேஷ் வந்து சொல்றாங்க, என்ன உன் மூஞ்சில ஒரு பதட்டம் தெரியுது, உன் பையனை எதுவும் பண்ணிட்டேன்னு பயந்துட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சொல்ல, அதுக்கு முருகனோட அம்மா சொல்றாங்க, என் பையனை என்ன பண்ண, என் பையனை எதுவும் பண்ணிடாத, அதுக்கு நீ இனி என்ன வேணாலும் பண்ணிக்கோ, என் பையனை மட்டும் உயிரோட விட்டு வச்சிரு அப்படிங்கிற மாதிரி அவங்க பயங்கரமா கெஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா மகேஷ் சொல்றாங்க, உன் பையனை உயிரோட விட்டு வச்சா கண்டிப்பா எனக்கே அது ஆப்பா வந்து முடிஞ்சிரும், அவனை எப்படி நான் உயிரோட விட்டு வைக்க முடியும்? இப்போ உன்னை பத்தின உண்மையெல்லாம் தெரிஞ்சுட்டு ஒருத்தர் வெளியில போனாரே சிவராமன், அவரோட கெதி என்னாச்சு தெரியுமா? அவரை நினைச்சுதான் நான் சிரிச்சிட்டு இருந்தேன். என்னை பத்தின விஷயம் எல்லாத்தையுமே தெரிஞ்சுட்டு எல்லார்கிட்டயும் சொல்லணும்னு போனாரு, ஆனா இப்ப அவரு ஒரு அடியா மேல போய் சேர்ந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது முருகனோட அம்மாவுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. அவர் என்னடா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது மகேஷ் சொல்றாங்க, அவரை நான் பரலோகம் அமிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட முருகனோட அம்மாவுக்கு பயங்கரமா அழுக வருது. அவர் ரொம்ப நல்ல மனுஷன்டா, எதுக்காகடா அவரை போயிட்டு இந்த மாதிரி நிலைமைக்கு ஆளாக்குன அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, அவரு நல்ல மனுஷன் தான், நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா அவர் என்னை பத்தின விஷயம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எனக்கே அகைன்ஸ்டா மாறினா நான் சும்மா விடுவேனா? இதே நிலைமைதான் உன் பையனுக்கும் கூடிய சீக்கிரம் வரப்போகுது. நீ மட்டும் உன் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம அஞ்சலி கிட்ட ஏதாவது ஒளர்ன அவ்வளவுதான், உன் புள்ளைய போட்டு தள்ளிட்டு உன்னையும் போட்டு தள்ளிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு முருகனோட அம்மா பயங்கரமா அழுகுறாங்க. நீ எப்பதான்டா திருந்துவ, உனக்கு இதனால என்னடா கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, இதனால எனக்கு என்ன கிடைக்குதா? நான் இப்ப அனுபவிச்சிருக்க சொத்து பத்து எல்லாமே அது உங்களோடது தானே. இப்போ நீங்க தான் அதுக்கு எல்லாமே சொந்தக்காரங்க அப்படிங்கிற உண்மை மட்டும் தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான். என்னைய தூர தூக்கி போட்டுட்டு நீங்க இந்த பங்களால ஒய்யாரமா உட்காந்துட்டு இருப்பீங்க, அதை நான் பாத்துக்கிட்டு இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி மகேஷ் வந்து முருகனோட அம்மா கிட்ட சொல்றாங்க. மகேஷ்க்கு கெட்ட காலம் நெருங்கிடுச்சு, அதனாலதான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எவ்வளவு ஆடணுமோ ஆடட்டும், நம்ம வெற்றி களத்துல இறங்கிட்டார்ல, கண்டிப்பா அந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சு இதுக்கு பின்னாடி மகேஷ் தான் இருக்காரு அப்படிங்கிற உண்மையை தெரிஞ்சுட்டு மகேஷை உண்டு இல்லைன்னு பண்ண போறாரு. அப்ப தெரியும் வெற்றி யாருன்னு. இனிமேட்டு நம்ம வெற்றி கிட்ட இருந்து மகேஷ் தப்பிக்கவே முடியாது. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.